துபாயில எவ்வளவோ மார்க்கெட் பார்த்திருப்பீங்க, இந்த பெட்ஸ் மார்க்கெட் பார்க்கலாமா? கிளி எல்லாமே கலர் கலரா வகை வகையா இருக்கு. இந்த பஞ்சவர்ண கிளியோட காஸ்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 5000 திரம்ஸ். நம்ம ஊர் காசுக்கு அரௌண்ட் 1.25 லட்சம் பக்கம் வரும். இதோட காஸ்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 7500 திரம்ஸ். இருக்கிற பேர்ட்ஸ்ல இவங்க தான் ரொம்ப காஸ்ட்லி, 17,000 திரம்ஸ். நம்ம ஊர் காசுக்கு 4 லட்சம் பக்கம் வரும். நம்ம ஊர் ஜூல பார்த்த அனிமல்ஸ் எல்லாமே துபாய் பெட் மார்க்கெட்ல சேல் பண்றாங்க. இது டாய் ரேபிட், பார்க்க எவ்வளவு கியூட்டா இருக்குல்ல. பெட் மார்க்கெட்ல டாக்ஸ் எல்லாமே இங்கேயுமே ரேர் பிரீட் பப்பீஸ் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேட்டோட காஸ்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 1500 திரம்ஸ். நம்ம ஒரு காசுக்கு அரௌண்ட் ஒரு 30,000 பக்கம் வருங்க. துபாயில டிஃப்ரெண்டா ஒரு அனிமலை வீட்ல வளர்க்குறாங்க. அது என்னன்னு சொன்னா நம்ப மாட்டீங்க, வாங்க காமிக்கிறேன். என்னடா பாம்பை காமிக்கிறேன்னு பாக்குறீங்களா? துபாயில பாம்பை வீட்ல வச்சு வளர்க்கலாமா? இங்க இருக்க லோக்கல்ஸ் நிறைய பேர்
இந்த பாம்பெல்லாம் வீட்ல வளர்க்குறாங்க. இதோட காஸ்ட் வந்து 5000 dirhams.
Bed மார்க்கெட்டோட பார்ட் 2 வீடியோ வேணும்னா மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பை.